நாம் நினைப்பதை அல்ல அவர் நினைப்பது நாம் பேசுவதை அல்ல அவர் பேசுவது ஒன்றை புரிந்து கொள்கள் சத்துருக்கள் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய வகை தேடினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அவர் கொலை செய்ய நிறைய இடத்துல அந்த வேர்டு வந்துட்டே இருக்கும் கொலை செய்ய வகை தேடி கொண்டே இருக்கிறார்கள் ஆமை சத்துருக்கள் அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது இயேசுவோ அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து பேசிக்கொண்டே கொண்டிருக்கிறார் இதுதான் ஜீசஸ் இதுதான் ஜீசஸ் ஆமே

எல்லாம் சாரீரம் எப்படி போச்சு தெரியுமா புல்ல உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பொண்கள் வெல்த் கம்ப்ளீட் டவுன் ஹெல்த் கம்ப்ளீட் டவுன் ஆனாலும் சொல்லுகிறார் என் மீட்ப உயிரோடு இருக்கிறா அவன் உயிர்ப்பிக்கப்படுகிறான் மார்த்தாலும் மரியாலும் லாசருவின் மரணத்தை குறித்து பேசிட்டு இருக்கிறாங்க இயேசு அவனுடைய உயிர்த்தெழுதலை பேசுகிறான்

ஆனால் நீ சொன்னபடி சத்ருவே நீ சொன்னபடி நடந்தது ஆனால் முழுமை அடையல்ல அவர் நினைத்தபடி